Hey hi மக்களே, welcome back to channel. So இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்புள்ள மார்க்கெட்டில் இருக்கோம். இரவு இப்போ வந்து பத்து மணி. உங்களுக்கு டைம் காட்டிடுறேன். ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சரியாக ஒம்பது இருபத்தஞ்சி. இப்போ நம்ம வந்து தம்புள்ள மார்க்கெட்டுக்கு போயிட்டு பார்க்க போகிறோம். இப்போ மார்க்கெட் என்ன நிலைமையில இருக்குது அப்படின்றத உங்களுக்கு ஃபுல்லாக காட்டிட்டு அடுத்து விடிய காலையில் என்ன நிலைமை இருக்குது அப்படின்றதையும் ஃபுல்லாக காட்ட போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கொள்ளுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று கொடுத்து ஏதாவது பதிவு பண்ணணும். நீங்கள் கமெ ஐ மீன் நீங்கள் தம்புள்ள மார்க்கெட்டுக்கு வந்திருந்தீங்கன்னா இல்லாட்டி வாரத்துக்கு ஐடியா இருந்துச்சுன்னா மார்க்கெட்டை பற்றின ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா அது எல்லாமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, ஸோ வாங்க இப்போ போகலாம். இப்போ உங்களுக்கு காட்டி அப்படியே விடிய காலையிலேயும் உங்களுக்கு நான் காட்டுவேன். ஓகே, ஸோ இப்போ வாங்க அப்படியே மார்க்கெட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம் என்ன நிலைமையில இருக்குது. இப்போ நான் இருக்கேன் வந்து தம்புள்ள ஸ்டாண்டில். ஸ்டாண்ட் இப்படி தான் இருக்குது. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸும் இல்லை. இங்கே இரண்டு மூணு வெஹிக்கிள் பார்க் பண்ணியிருக்காங்க. ஷாப்ஸ் எல்லாமே மூடி இருக்குது. சைடில் உள்ள ஷாப்ஸ் எல்லாமே மூடி இருக்குது. நான் உங்களை அப்படியே இப்போ அப்படியே மெயின் ரோட்டுக்கு கூட்டு போயிட்டு மெயின் ரோ மெயினில் இருந்து அப்படியே ரைட் சைடுக்கு போனோம்னா நமக்கு வந்து தம்புள்ள கிளாக் டவர் வரும். நம்ம அப்படியே லெஃப்ட் சைடு போனோம்னா நம்மளுக்கு மார்க்கெட் வரும். ஓகே, ஸோ மார்க்கெட் ஏரியாவோட நம்ம போக போகிறோம். இப்போ வாங்க அப்படியே போகலாம். நீ பாருங்கள், முன்னுக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வடை அது வியாபாரம் பண்ணிட்டு போகிறவங்களோட ட்ரைசிக்கல் போகுது. இங்கே முன்னுக்கு டிக்கெட் கவுண்டர் ஒன்று இருக்குது, அது மூடி இருக்குது. முன்னுக்குள்ள ஷாப்ஸ் எல்லாமே மூடி இருக்குது. ஏன் பாருங்கள். ஓகே, நம்ம இப்போ அப்படியே இந்த டிக்கெட் கவுண்டரை தாண்டி முன்னுக்கு போய்கிட்டு இருக்கோம். தூரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தடிகமை வந்து விளங்கும். தடிகமை தாண்டி அப்படியே போனோம்னா நமக்கு வந்து மார்க்கெட் ஏரியா வந்து வந்துடும். ஓகே, இப்போ பாருங்கள், நான் அப்படியே காட்டுறேன். எல்லா கடையுமே மூடி, ஒம்பதரை மணியாகல கடை எல்லாமே மூடி. வெஹிக்கல்ஸ் வெஹிக்கல் இந்த ரோட்டில் போகிற வர வெஹிக்கல்ஸ் கொஞ்சம் இருக்குது. அதுவும் டே டைமில் போகிறத விட நைட்டில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. பார்ப்போம் விடிய விடிய இருந்து என்ன நிலைமை இருக்குன்னு. ஸோ இந்த வீடியோ நான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து விடிய விடிய டவுன்லேருந்து எடுக்கிறதுக்கு காரணமே வந்து நான் அனுபவிக்கிற இந்த ஐ மீன் இந்த சுச்சுவேஷனை வந்து நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஐ மீன் நைட்டில் தம்புள்ள டவுன் வந்து எப்படி இருக்கும், என்ன மாதிரி நிலைமையில் இருக்கும் அப்படின்றது என் வியூவர்ஸ்க்கும் வந்து காட்டணும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி வீடியோஸ் எடுக்கிறேன். ஸோ நம்ம இப்போ தொடர்ந்து வந்து நைட் வீடியோஸும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நைட் வீடியோஸ் பார்க்குறதுக்கு பிடிச்சவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கொள்ளுங்க. நம்ம போடுற இது மாதிரி வீடியோஸ் எல்லாமே போட்ட கைக்கு உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கிட்டா. ஓகே, வாங்க இப்போ நம்ம அப்படியே மார்க்கெட் இருக்க ஏரியாவுக்கு போகிறோம். ஸோ மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் மூணு இருக்கும். First entrance, second and third one. நம்ம ஃபஸ்ட்டுக்கு ஃபஸ்ட்டில் வந்து என்ட்ரன்ஸில் உள்ளுக்காகி செகண்ட் அப்படியே உங்களுக்கு காட்டி தேர்டையும் காட்டிட்டு உள்ளுக்கு என்ன நிலைமையில் இந்த ஒம்பது இருபத்தஞ்சி ஆகிற இந்த நிலைமை நிலைமை நிலைமையில் வந்து இருக்குது அப்படின்றத காட்டுவேன். அதுக்கு பிறகு மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி டு சிக்ஸ் அந்த டைமில் மார்க்கெட் எப்படி ரஷ்ஷாக இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுவேன். ஓகே, அதுக்கு பிறகு ஒரு செவன் செவன் தேர்ட்டிக்கு மாதிரி தான் நான் பஸ் எடுத்து இங்கே இருந்து போவேன். ஸோ என் வீட்டுக்கு வந்து நான் இங்கே ஒரு ரெண்டு மூணு ஹவர் பஸ் எடுத்து போக வேண்டியதாக இருக்கும். உங்களுக்காகவே இந்த நைட் வந்து நான் வந்து வீட்டிலேருந்து இங்கே வந்து நைட் வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ என் வீவர்ஸ்க்கு மார்க்கெட் எப்படி இருக்கணும் அப்படின்றத காட்டணும் நான். ஓகே, இங்கே பாருங்க, கொஞ்சம் மரக்கறி கடை இருக்குது. ஸோ இதெல்லாமே இப்போ வந்து க்ளோஸ் பண்ணுற டைமில் இருக்குது. ஓகே ஓகே ஸோ அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கடை தான் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முன்னுக்கு வந்து வைன் ஸ்டோர்ஸ் இருக்குது. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கெமி கெதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை ஒன்று இருக்குது. அது வந்து ஃபுல்லாக மரக்கறி. அதை தாண்டி அப்படியே இங்கே இன்றைக்கி வந்தோம்னா இங்கே வந்து கடைகள் கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் ஆனால் மூடி இப்போ பகல் டைமில் வந்து திறந்துருக்கும், இரவையில் எல்லாமே மூடி இருக்குது. ஓகே, ஸோ ஓகே மக்களே, இதுக்கு இங்கிட்டு வந்து கடை ஐ மீன் இந்த ரோடு ஃபுல்லாகவே இருட்டாக தான் இருக்குது. அதனால் நான் வந்து இப்போ வந்து இங்கே எனக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன். அடுத்து மார்க்கெட் கிட்ட போயிட்டு நான் உங்களுக்கு வந்து சுவிட்ச் ஆஃப் பண் சுவிட்ச் ஆன் பண்ணிடுவேன் கேமராவை. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி நான் வந்து ஒர்க் பண்ணணும். ஸோ அந்த ஒர்க் பண்ணுற டிஸ்டன்ஸை வந்து நான் வந்து கேமரா ஆஃப் பண்ணி வைக்க போகிறேன். ஓகே ஓகே மக்களே, ஸோ இங்கே முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே மரக்கறி கடை ஒரு அஞ்சாறு கடை இருக்குது. இது வந்து மார்க்கெட்டை ஒட்டியே இருக்க கடைகள். அதே நான் உங்களுக்கு சும்மா மேலோட்டமாக காட்டிக்கிட்டு போகிறேன். இப்போ வந்து க்ரௌட் ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து க்ளோசிங் டைம். ஸோ அப்படியே மேலோட்டமாக காட்டிட்டு உங்களுக்கு நான் மார்க்கெட்டில் கூப்பிட்டு போகிறேன் அவ்வளோ. ஓகே மக்களை பார்த்தீங்கன்னா அந்த நாலஞ்சு கடை வந்து முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கு பிறகு எல்லாமே லைட்டு லைட்ஸ் வந்து ஆஃபில் இருக்குது. இன்னும் நம்ம ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நடக்கணும் மார்க்கெட் இருக்க ஏரியா. அந்த லொரியும் உங்களுக்கு தூரத்தில் விளங்குதோ தெரியலை. ஸோ திருப்பிட்டு வராங்க இல்லையா, அந்த இடத்துல தான் வந்து மார்க்கெட்டோட ஃபர்ஸ்ட்டு வந்து என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ மூணு என்ட்ரன்ஸ் இருக்குது, அதில் ஃபஸ்ட்டு வந்து அங்கே தான் இருக்குது. வாங்க அன்றைக்கி நம்ம போகலாம். நைட்டில் வந்து வீடியோ சில இடத்துகளில் வந்து கிளியர் இல்லாமல் இருக்கும். காரணம் வந்து லைட்ஸ் இல்லாதனால. ஸோ ரோட் லைட்ஸ் எல்லாமே ஆஃப் பண்ணியிருப்பாங்க. அதனால் அந்த அந்த இடத்துக்கு லைட்ஸ் இல்லாமல் கிளியர் இல்லாமல் இருக்கிறதுக்கு உங்கள்கிட்ட நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இது அந்த ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் வந்து உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் கேமரா வந்து ஆஃப் பண்ணாமல் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஏரியா உங்களுக்கு ஃபுல்லாக காட்டணும் அப்படின்னு. இல்லாட்டி போனால் எங்களுக்கு எனக்கு வந்து எனக்கு ஃபோனை இந்த ஐ மீன் இந்த கேமரா ஆஃப் பண்ணிவிட்டு மார்க்கெட் என்ட்ரன்ஸில் போயிட்டு கேமரா ஆன் பண்ணி காட்ட இயலும். அப்படி காட்டாமல் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து காட்டிட்டு போகுது ரியலான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கணுங்கிறதுக்காக. ஓகே, ஸோ இன்னொரு five to ten minutes work பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகே, ஸோ லைட்ஸ் வந்து கிடச்சிருச்சு. எனக்கு வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் ஒன்று இருக்குது. வாங்க அதை தாண்டி அப்படியே வந்து முன்னுக்கு போகலாம். ஏ ஓகே மக்களே, வந்து ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸுக்கு வந்து வந்துட்டோம். இப்போ வந்து டைம் சரியாக பன்னெண்டு சாரி பத்து மணி பன்னெண்டு நிமிஷம் ஆகுது. இது உங்களுக்கு அப்படியே காட்டிட்டு நம்ம போயிட்டு இப்போ வந்து பிஸி இல்லை, சும்மா நார்மலாக இருக்குது. அதுக்கு பிறகு மார்னிங் பிஸியாக இருக்கிறதையும் உங்களுக்கு நாங்கள் வந்து காட்டுவோம். இதையும் அதையும் வந்து பார்த்து உங்களுக்கு வந்து டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, மார்னிங் தான் வந்து ஃபுல்லாக பிஸியாக இருக்கும். அது ஏன்னா மரக்கறி வாங்குறது ஃபுல்லாக நிறைய வில வியாபாரிகள் வந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஓகே, வாங்க அப்படியே போகலாம். இங்கே வந்து செக்யூரிட்டி இருக்காங்க. இங்கே பாருங்கள், மரக்கறி ஏற்றி போகிற வந்து வண்டி ஒன்று இருக்குது. இது ஃபுல்லாமே வியாபாரிகள் மரக்கறியை கொண்டாந்து இப்போ வந்து மூடி வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து மரக்கறி வாங்குறதுக்கு வரவங்க வந்து இந்த டைமில் வந்து இருக்க மாட்டாங்க. இப்போ இப்போ எல்லாமே வந்து மரக்கறி கொண்டு வரவங்க தான் இருப்பாங்க. ஆனால் மார்னிங் ஒரு five thirty to four thirty அந்த டைமில் வந்து மரக்கறி கொண்டு வரவங்களும் இருப்பாங்க. ஸோ சேல் பண்ணுறவங்களும் இருப்பாங்க, பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. நான் இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து மார்க்கெட்டை மேலோட்டமாக காட்டிட்டு காலையிலையும் காட்ட போகிறேன். ஸோ இப்போ நான் வந்து அப்படியே ஃபுல்லாக காட்டிட்டு ஒரு பதினோரு மணி போல் அப்படியே ரூம் ஒன்று எடுத்து ரெஸ்ட் பண்ணிவிட்டு மார்னிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் வந்து மறுபடியும் வந்து மிச்ச வீடியோ வந்து காட்டுறீங்க. பாருங்க, லீக்ஸ் அது இருக்குது. இங்கே பாருங்க, ரம்பம் இருக்குங்க எனக்கு. மற்ற இங்கே என்னமோ மரக்கறி இருக்கும், ஃபுல்லாக மூடி வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே வந்து ஹோல்சேல் மார்க்கெட். ஸோ இதில் வந்து ரிட்டைல் உங்களுக்கு வாங்க முடியாது. ஓகே, ஃபுல்லாகவே ஹோல்சேல் தான் வாங்கலாம். மார்னிங் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஹோல்சேல் வந்து பர்ச்சேஸ் பண்ணி. எனக்கு வந்து வாழைத்தார் இருக்குது, ரம்பம் இருக்குது, கெக்கிரி இருக்குது, பிப்பிங்கா இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா லொரி ஒன்று வந்திருக்கு, இன்னும் அன்லோட் பண்ணலை, லோடிங் ஓடி இருக்குது.
அப்படியே முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இங்கிட்ட நிறைய கடைகள் இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ் நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். அப்படியே வந்து செகண்டே உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, ஸோ மார்னிங் எப்படி ரஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு மார்னிங் பாருங்கள். நீங்கள் மறந்துடாதீங்க, வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஓல்னு பண்ணிட்டு வச்சுக்கொள்ளுங்க. ஸோ நம்ம போடுற இது மாதிரி நைட் வீடியோஸ் எல்லாமே உங்களோட ஃபோனுக்கு ஓல்னு போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்னு வீடியோ போட்ட கைக்கு உங்களுக்கு வந்து வீடியோ காட்டிடும். ஓகே, ஸோ நம்மளோட வியூவர்ஸ்க்கு வந்து நிறைய விஷயத்துக்களை நம்ம வந்து ரா அப்படின்னா இருக்க மாதிரியே நம்ம வீடியோ எடுக்கும்போது எப்படி இருக்கோ அப்படியே காட்டுவோம். எடிட் பண்ண அப்படி இப்படி ஒன்றும் மாட்டோம். அதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நைட் டைமில் வந்து ரிஸ்க் எடுத்து வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, அதுக்கான சப்போர்ட் வந்து நீங்கள் கொடுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஓல்னு போட்டுக்கிட்டு வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டுக்கோங்க. ஸோ ஏதாவது பதிவு பண்ணணும், இந்த வீடியோஸ் எல்லாம் சரியில்லை, இல்லாட்டி போனால் இதை விட நல்லா குவாலிட்டியாக இருக்கணும் அப்படி எப்படின்னு நினச்சிங்கன்னா அதே நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. ஓகே, நமக்கு வந்து வியூவர்ஸ்க்கு பிடிச்ச மாதிரியான வீடியோஸ் பண்ணுறது தான் பிடிக்கும். அதனால தான் இவன் நம்ம நைட் வீடியோஸ்க்கு வந்து கொஞ்சம் ரீச் இருக்கனால தான் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ இது வந்து செக்ஷன் டூ. இதுவும் ஃபுல்லாகவே வெஜிடபிள் செக்ஷன் தான். எனக்கு இன்னமும் நிறைய வெஹிக்கல்ஸ் வந்து அன்லோட் பண்ணாமல் இருக்குது, லோடோடு இருக்குது. மார்னிங் த்ரீ டு ஃபோர் மாதிரி தான் அன்லோட் பண்ணுவாங்க. இப்போ வந்து எல்லாமே வந்து மரக்கறி வந்திருக்கு. இன்னும் சில இடத்துக்குலேருந்து மரக்கறி வர வேண்டியதாக இருக்குது. இந்த எம்டியாக இருக்கிற பிளேஸ் எல்லாமே வந்து விடிகிற நேரம் ஃபுல்லாகவே ஃபுல்லாயிரும். நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன்னு இப்போ எப்படி இருக்குது, விடிய எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ஆரஞ்சு இருக்குது. இந்த பாக்ஸ் எல்லாமே ஆரஞ்சு. அன்லோடிங் நடந்து கொண்டு இருக்குது. ஓகே, ஸோ அப்படியே வாங்க போயிருப்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா லோடை கொண்டாந்துருக்காங்க, இப்போ அன்லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சில ராபு அந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து அன்லோட் பண்ணி ஃபுல்லாக பேக் பண்ணி வச்சுருக்காங்க. மார்னிங் ஒரு த்ரீ டு ஃபோர் ஆகுற நேரம் ஃபுல்லாகவே வந்து அன்பேக் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடி பண்ணி வச்சுருவாங்க. ஓகே, ஸோ இப்போ ஒன்றுமே சேல்ஸ்க்கு ரெடியாக இல்லை. ஏன்னா இப்போ வந்து ஒன்றுமே வியாபாரிகள் வந்து இல்லை. இப்போ வந்து எல்லாமே இந்த விவசாயம் பண்ணுறவங்க வந்து மார்க்கெட்டுக்கு சாமான் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. விடிய ஒரு அஞ்சு ஆறு மணி ஆகிற நேரம் சாமான் எல்லாமே வந்து சேர்ந்துடும். ஓகே, நான் உங்களுக்கு இது நைட்டை காட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் வீடியோ வந்து தொடர்ந்து வீடியோ எடுத்து காட்டுவேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக இருந்துச்சுன்னா நான் வந்து இந்த வீடியோ செப்பரேட்டாக அப்லோட் பண்ணிவிட்டு மார்னிங் ரஷ்ஷான டைமில் வந்து மார்க்கெட் வீடியோ வேறு எடுத்து வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி உங்களுக்கு போட்டு வச்சுக்கொள்ளுங்க. Okay, one minute.
ஸோ ஓகே மக்களே, வீடியோ பண்ணிக்கிட்டு வந்தேன். அப்படியே ஒருத்தர் வந்து என் பின்னுக்கே ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காரு. எனக்கு தெரியலை, அவர் கொஞ்சம் ட்ரிங்க் பண்ணியிருக்கார் போல். என்ன செஞ்சுக்கிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன் இப்படி தான் யூடியூப் சேனல் எனக்கு வீடியோஸ் எடுத்துக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன சேனல் பேர் அப்படின்னு கேட்டார். ஸோ சேனல் பேரையும் சொன்னேன். கேட்டுட்டு எங்கே அப்படி இப்படின்னு கேட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கையை கொடுத்துட்டு போயிட்டார். வாங்க அப்படியே நம்ம போயிட்டு தேர்ட் ஏரியாவையும் வந்து கவர் பண்ணலாம். இரவையில் இப்படி தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து ட்ரிங்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் சலசலப்பு இருக்கும். இதெல்லாம் சமாளித்து தான் வீடியோஸ் எடுத்து போட வேண்டியதாக இருக்குது. என்ன செய்ய, இதுதான் நம்ம நிலைமை. ஏன்னா நம்ம வந்து vlog வந்து தமிழில் பண்ணுறோம், இது வந்து சிங்கள ஏரியா. ஸோ இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஓகே, ஸோ ஓகே மக்களே, இது வந்து தேர்ட் ஏரியா. இதுவும் வந்து ஃபுல்லாக பிஸியாக இல்லை, நார்மலாக தான் இருக்கீங்க பாருங்கள். நான் உங்களுக்கு வந்து அடுத்து மார்னிங் வந்து வீடியோஸ் எடுத்து காட்டுறேங்க பாருங்கள். நான் இப்போ இங்கே இது அப்படியே உங்களுக்கு காட்டிட்டு போயிட்டு கொஞ்சம் நேரம் போயிட்டு ஹோட்டல் ஒன்றில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலைல ஒரு நாலு நாலரை மணி போல் வந்து வீடியோஸ் எடுத்து காட்டுறேன். இப்போ எல்லாமே வந்து குடிச்சிட்டு இருக்காங்க இந்த ஏரியாவில். அதனால் எனக்கு மிச்ச நேரம் இருந்தால் பிரச்சனை ஏதாவது வர்றதுக்கான சுச்சுவேஷன் இருக்க மாதிரி விளங்குது. ஏன்னா நான் வந்து இது ஃபுல்லாக தமிழில் பேசிக்கிட்டு போகிறேன். இந்த ஏரியா ஃபுல்லாகவே சிங்களத்தில் தான் பேசுகிறாங்க. கொஞ்சம் அப்படி இப்படி பேசாமல் இருக்கும். ஸோ அதனால் மார்னிங் வந்து மிச்ச வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாம். ஓகே, இது வந்து தேர்ட் மூணாவது செக்ஷன். ஓகே, உங்களுக்கு நான் ஃபஸ்ட் டைம் காட்டேன், செகண்ட் டைம் காட்டேன், இது தேர்ட் ஒன். இன்னும் பாருங்கள், அன்லோட் பண்ணி இல்லை, எல்லாமே லோடோடி தான் இருக்குது. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அதுவும் அன்லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியலை. கிட்ட போயிட்டு வீடியோ எடுக்கும் பயமாக இருக்குது, கேஸை போடுறாங்க.